உமாபதி சார், நான் போன எபிசோட்ல சொன்ன மாதிரி தூத்துக்குடி தொகுதியை பத்தி தான் இங்க கேட்டே ஆகணும். தூத்துக்குடி அப்படின்னாலே கனிமொழி அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க எல்லாருக்கும். டிஎம்கேவோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவோட கோட்டையா எப்போ மாறுச்சு?
தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலேயும் 6 சட்டப்பேரவை தொகுதி இருக்கு இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி என்னென்னா இதில் வந்து விளாத்திக்குளம், தூத்துக்குடி ஒரு தொகுதி, விளாத்திக்குளம், திருச்செந்தூர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், இந்த 6 தொகுதி அடங்கியது தான் அந்த தொகுதி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி.
ம் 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 ம்
இதில் வந்து நீங்கள் திமுக கோட்டையாக அது இல்லை, திமுக கோட்டைன்னா அடித்து நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஆனால் வந்து கனிமொழி போனதுக்கப்புறம் அது கோட்டையாக, கனிமொழி ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்காங்க.
ஓகே.
அந்த கோட்டை வந்து ஒரு வலுவான கோட்டையாக அந்த தொகுதியில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2014 அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு. 3,66,000 வாக்குகளை வாங்கி ஜெயிச்சிருக்கு 2014 மோடியா லேடியா அந்த டைமில்.
ம் Okay okay.
அப்போ வந்து டிஎம்கே வந்து 2,42,000 ஓட்டுகளை வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு டிஃப்ரென்ஸில் தான் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு.
ம்
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2009, அதுக்கப்புறம் 2009 வேணா இந்த நம்ம தமிழிசை அக்கா வந்து போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் அந்த தொகுதியே பரபரப்பாகுது. அந்த காலகட்டத்தில் எப்படின்னா 2013-19 காலகட்டத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மறக்கவே முடியாது.
ஆமாம், ஆ ஆ ஆ அதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எடப்பாடி கூட சொன்னார், டிவியில் பார்த்தா தெரியும், முதலமைச்சராக இருந்துட்டு டிவியில் பார்த்தா தெரிஞ்சுன்னா அது வந்து என்னென்னா மிகப்பெரிய ஒரு மாஃபியா வேலையை அங்கே பார்த்தாங்க. அதை வந்து பல லட்சம் கோடி புரளக்கூடிய பிஸ்னஸ் தான் அந்த காப்பர் பிஸ்னஸ்ஸு.
ம் ம்
ஏன்னா அப்போ அந்த காப்பர் பிஸ்னஸை வந்து ஒழிச்சு கட்டுறாங்க அப்படின்னோடனே பல வகையில் காசை எல்லா துறையிலையும் காசை கொடுத்து பார்த்தாங்க, ஆளுபவர்களும் கொடுத்தாங்க, எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் மாமூல் போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த நிறுவனத்தை இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி வைகோ வழக்கு தொடர்ந்திருந்தார்.
ஓகே.
ஸோ அந்த வழக்கில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அந்த கம்பெனியை மூடணும், ஏன்னா அந்த கம்பெனினால் சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குன்றதை பல வகையில் கன்ஃபார்ம் பண்ணி சரியா அந்த நிறுவனத்தை மூடினாங்க. சரியா அப்படி மூடும்போது என்ன ஆகுதுன்னா, மூடுறோம் எங்களை இப்படி நாசப்படுத்திட்டீங்களான்ற கடுப்பில் என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸை வச்சு துப்பாக்கி சூடுல வந்து எத்தனை பேர் இறந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
மிகப்பெரிய பரபரப்பு. ரஜினிலாம் போய் யாருன்னு கேட்டாங்களே, இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அங்கே இருந்தது.
ஓகே.
அதற்கப்புறம் தான் இந்த 2019 தேர்தல் வருது.
ம் ம்
அந்த தேர்தல் வரும்போது அதற்கு முன்பே வந்து அந்த பகுதியைச் சேர்ந்த நம்ம தமிழிசை வந்து அங்கே ஃப்ளைட்டில் போகும்போதே ஒரு பொண்ணு நேரடியாகவே அவங்கள பயங்கரமாக கட்டையை போட்டு அது வழக்கெல்லாம் ஆச்சு.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை தமிழிசை மேலே கொலை காண்டு இருந்தாங்க, பிஜேபி மேலேயும் ஏடிஎம்கே மேலேயும் அந்த தொகுதி மக்கள். அந்த நேரம் தான் கனிமொழி அங்கே போகிறாங்க.
ம்
கனிமொழி வந்து என்னென்னா தேர்தலுக்கு முன்பு இருந்தே அங்கே போய் சில வேலைகள்லாம் பார்க்குறாங்க, மக்களுக்கான இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா 2019 கனிமொழி போட்டி போட்ட உடனே தமிழிசையை கொண்டு அங்கே போடுறாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாத்திக்குளமாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், ஸ்ரீவைகுண்டமாக இருக்கட்டும், ஒட்டப்பிடாரம் மட்டும், கோவில்பட்டியாக இருக்கட்டும், நாடார் மக்கள் சமூகத்துடைய வாக்கு வங்கி அங்கே அதிகம்.
ஓகே.
அதே மாதிரி பிற சமூகத்தினரும் இருக்காங்க.
ம் ம்
ஆனால் நாடார்கள் வந்து அங்கே அதிகம். நாடார் இன மக்கள் வந்து அதிகம். அதே மாதிரி பட்டியலினத்த மக்கள் இருக்காங்க, தேவரின மக்கள் இருக்காங்க, இந்த மாதிரி பரவலாக இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி ராஜூஸ் நாயுடுஸ் அவங்களும் இருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆனால் வந்து மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் நாடார் மக்கள் இருக்கிறதுனால இந்த அம்மா வந்து அங்கே போய் நிற்கிறாப்புல.
நாடார்.
அந்த ஜாதியின் அடிப்படையில் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க.
ம்
நிறுத்தினா ஜாதியின் அடிப்படையில் நிறுத்துறாங்க. நிறுத்தினா இந்த அம்மா போங்கா போச்சு.
ம்
போய் பயங்கர பிரச்சாரம், பல இடங்களில் எதிர்ப்பு, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிர்ப்பு. அதற்கு முன்பு மோடியா லேடியான்னு கேட்டப்ப ஜெயிச்ச அதிமுக மண்ணை கவி மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. சரியா? இந்த அம்மா வந்து 2.5 லட்சம் வாக்கு வாங்குறாங்க. கனிமொழி 5.5 லட்சம் வாக்கு வாங்குறாங்க. லீடிங் மட்டும் 2.5 லட்சத்துக்கு மேலே. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா கனிமொழிக்கு பயங்கர ஆதரவு வருது. அதற்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி ஒரு எம்பியை அவர்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்ற மாதிரி ஒரு சூழல் வருது. ஏன்னா நிற்பாங்க, அடுத்த 5 வருஷம் கழிச்சு தானே வருவாங்க. ஆனால் கனிமொழி அங்கே அலுவலகத்துக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு நபராக மாறுறாரு.
ஆமா ஆமா.
நீங்கள் நாடாளுமன்றத்தில் போய் கனிமொழி பேசுகிறது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள்கிட்ட நேரடியாக ஒரு உறவாடுவது, அவர்களோட கலந்து அவர்களுடைய எப்படின்னா அவருடைய யதார்த்த வாழ்க்கையிலே கலந்துக்கிறது, அதே மாதிரி மீனவர்களோட போய் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறது, அது மாதிரி அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குது, இந்த மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படின்றது அவங்களோட இரண்டரை கலந்த மாதிரி ஆகிட்டார்.
ம் ம் பிரச்சனைகளை கேட்க. ஓகே. ஆ ஆ
ஸோ ஒரு எம்பி எம்எல்ஏக்களே நம்ம பார்க்க முடியாது. ஒரு எம்பி அதுவும் சென்னையில் இருக்கிறாங்க, நம்மகிட்ட வந்து வாக்கு கேட்டு நான் தொடர்ந்து இங்கே தான் இருப்பேன், உங்களோட தான் இருக்க போகிறேன்னு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவது போல் கனிமொழி அடிக்கடி அங்கே போய் அந்த மக்களுடைய வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்காங்க. தொகுதி மக்களோட எல்லா பகுதியும், திருச்செந்தூர் பகுதியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, விளவங்கோடாக இருந்தாலும் சரி, சாரி விளாத்திக்குளமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து மக்களோட நெருக்கமான உடனே என்ன ஆகுதுன்னா கனிமொழிக்கு ஒரு பெரிய வேல்யூ அங்கே டெவலப் ஆகுது.
ஓகே ஓகே. ம் ம்
அங்கே மட்டும் இந்த 6 தொகுதியில் மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி அந்த எஃபெக்ட் வந்து கனிமொழி எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு 10-15 தொகுதியில் கனிமொழிக்கு ஒரு நல்ல நேம் ஆயிடுச்சு.
ஓகே. ம் ம் ம்
திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி பல காலகட்டங்களில் ஜெயித்து கொண்டு இருந்த சூழலில் இப்போ வந்து அது திமுக கோட்டையாகவே கனிமொழி மாற்றிட்டாப்புல.
ஓகே.
ஏன்னா மக்களுக்கான சேவை, மக்கள்கிட்ட போய் மக்கள் சொல்கிறத கேட்குறாப்புல இல்லை, என்ன பிரச்சனைன்றதை கேட்குறத தாண்டி இதே மாதிரி இப்போ வந்து இது வந்தது, வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்து வரலாறு காணாத வெள்ளம்.
ஆமா.
அந்த இது திருநெல்வேலியில் தூத்துக்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. உடனடியாக போய் நின்றது கனிமொழி தான்.
ம்
அதே இது மோடி எத்தனை தடவை வந்தார், நான் இந்த தண்ணி பூமிசை ஏதாவது 5 பைசா கொடுத்துருப்பாங்களா? ஏதாவது மத்திய அரசு நிதி, நம்ம காசு, மாநில அரசுடைய காசு அவங்க ஏகப்பட்டதற்கு கொடுத்துருக்காங்க, இல்லை.
ஓகே.
அதனால கனிமொழிக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அங்கே அமமுகவும் ஒரு 75-78,000 ஓட்டுகள் வாங்கியிருக்கு.
ஓகே.
யாருன்னா இதுதான். ஏன்னா கனிமொழி ஜாதி ரீதியாக நிற்கலை, இந்த அம்மா இருக்குல்ல தமிழிசை, ஜாதி ரீதியான வாக்குகளை வாங்க போய் நின்ன உடனே ஜாதி ஓட்டுகள் பிரியுது.
தமிழிசை மேடம்.
அமமுகவுக்கு 79,000 ஓட்டு விழுந்தது போன முறை.
ஓகே.
சரியா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை எவ்வளோ வாங்கி, கனிமொழி 5,63,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தமிழிசை வந்து 2,15,000 வாக்கு வாங்கியிருக்காங்க. அமமுக 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ டபுள் the time ஜெயிக்கிறாங்க. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இதே கிடச்சிருக்காரு டெபாசிட். அதனால தான் தமிழிசை தெரிச்சு ஓடி தென்காசிக்கு போகிறது, தென்காசிக்கு போயிருக்கணும், தெரிச்சு ஓடி தென் சென்னைக்கு வந்திருக்காப்புல.
ம் ம் தென் சென்னைக்கு போயிருக்கோம்.
வந்ததுனால இது ஒரு அவருக்கு ஒரு மிரட்சி ஆயிடுச்சு. தேர்தலில் நம்ம எல்லா பலங்களையும் பயன்படுத்தி, அதுவும் அதிமுக கூட்டணி வேற, என்னைக்கு துப்பாக்கி சூடு நடத்தினாங்களோ அன்னைக்கு அதிமுக அங்கே புதைக்கப்பட்டு விட்டது.
ம் கரெக்ட், முடிஞ்சிச்சு.
அங்கே வந்து திமுக விதைக்கப்பட்டு மரமாக வளர்ந்துருச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதோடு அந்த மக்கள் வந்து அதிமுகவையும் இவர்களையும் அவர்கள் இன்னும் அந்த மனசாரில் எத்தனை பேர் செத்துருக்காங்க துப்பாக்கி சூட்டில், அதுவும் அதிமுக ஆட்சியில் என்னன்னே தெரியாமல் ஒரு மாஃபியா கும்பல்கிட்ட காசை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இது வந்து இன்றைக்கு வரைக்கும் வழக்கு போயிட்டுருக்கு. எனவே அங்கே வந்து இந்த ஜென்மத்துக்கு இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்குனாலும் அதிமுக தலை வச்சு கூட படுக்க முடியாதுங்க.
ஓகே.
பாஜகவை உள்ளே விட மாட்டாங்க. அதுவும் இவர்கள் லாபி பண்ணி தமிழிசை வந்து அவர்கள் ஜாதி சங்கங்கள் அது இதெல்லாம் சேர்த்து எனக்கு போடுங்க அவங்க இப்படிலாம் பண்ணியுமே அவ்வளோதான் நிலைமை. வேறு கேண்டிடேட்டை போட்டால் என்ன ஆகும்னு பார்த்துங்க. அதனால் கனிமொழியை எதிர்த்து நிற்பதற்கு யாருமே தயாராக இல்லைன்றதுனால பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜிகே வாசனை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. டம்மி பீஸ் வச்சுருப்பாங்கல்ல, புரியுதா உங்களுக்கு? சில பேர் வந்து
அவர் ஆல்ரெடி வேற இப்ப பேசும்போது கை சின்னம் வேற எடுத்து காமிச்சு அப்புறம் ஓரம் வச்சு எதோ பண்ணியிருக்காரு.
அவர் எங்கே இருக்காருன்னு அவருக்கே தெரியாதுமா. இந்த சூர்யா படத்தில் செவுத்துல எழுதி வச்சுருப்பாங்க, இந்த டேட்டில் இத்தனை பேர் கொலை பண்ணணும் இது பண்ணணும், அந்த மாதிரி ஆகிட்டாப்புல ஜிகே வாசன். இப்போ எந்த கட்சியில் இருக்கோம், யாருக்கு ஓட்டு கேட்டுட்டு போகிறோம், எந்த கூட்டணியில் இருக்கோம், எந்த தொகுதி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு கூட அவருக்கு தெரியாது.
அதோட
ஜிகே வாசனுக்கு தூத்துக்குடிக்கு சம்மந்தமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குளத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு கல்லை தூக்கி போடுவாங்க. அது குபு குபுன்னு வந்துட்டே இருக்கும், இவ்வளோ இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சி அப்புறம் தான் குதிப்பாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை வந்து அது ஜிகே வாசன்ற ஒரு கல்லை தூக்கி, ஜிகே வாசனுடைய தாமாக்கான்ற அந்த கல்லை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்துருக்காப்புல.
ஜிகே வாசன்
ரொம்ப ஆழமாக தெரிஞ்சவொடனே பிடிச்சி ஒரே இதாக தள்ளி விட்டாங்க.
தள்ளி விட்டுட்டு
நம்ம குதிக்கக்கூடாது, இவங்களை குதிக்க வச்சிருவோம்னு சொல்லி அங்கே தள்ளிடுவாங்க. இப்படி வந்து ரொம்ப மோசமான தோல்வி. நாளைக்கு கேட்டால் சொல்லிக்கலாம்ல, நாங்கள் நின்றுருந்தா 2.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்போம், ஜெயிச்சிருப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம்.
ஜெயிச்சிருப்போம்.
தமாக போட்டி போட்டதுனால ரொம்ப கேவலமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக தமாகாவை பிடிச்சி இந்த 3 சீட்டு எது கொடுத்துருக்கேன்னா தமாகாவுக்கு இந்த மாதிரி கல்லை போட்டு பார்க்குறதுக்கு இது ஒரு கல் தமாகான்றது தண்ணிக்குள்ளே போட்டு பார்ப்பாங்க, ரொம்ப ஆழமாக இருக்கிற இடத்துல தமாகாவை தள்ளி விட்டுருவாங்க.
ம் ஓகே.
ஸோ அதில் அவர் சைக்கிள் சின்னமாக என்ன சின்னம்னே தெரியாமல் கையில் சைக்கிளை வச்சுட்டு கை சின்னோன்ட்டார். ஏன்னா சைக்கிள் கையில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருக்காரு. இதில் வந்து என்னென்னா கொலை குத்து, அது கையை நகர்த்துங்க கையை நகர்த்துன்னா அவன் கையை காட்டினா நீ கை சின்னோன்னு சொல்லிடுவீங்களா? என்னங்க கொலை குத்து பண்ணுறீங்க, ஜி.கே. வாசன் என்ன ஆனீங்க அப்படி உங்கள் மனசு என்ன இது உங்கள்
அவருக்கு வந்து அவருக்கே இன்னொரு சுய நினைவோட இல்லை அப்படிங்கிற.
இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கார் அவர். என்ன ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி போட்டு நம்ம எங்கிட்ட இன்னும் ஏதாவது ஒரு சீட்டு ஜெயிச்சிடலாம்னு நினச்சவருக்கு அவங்களும் மண்ணை போட்டு இவங்க கூடயும் விட்டு விலக முடியாமல், ஏன்னா கேஸை போட்டுருவாங்க, இடி ரைடுன்னு உள்ளே விட்டுருவாங்க, 3 சீட்டு தராங்க, யாரோ 3 பேரை நிறுத்திடுவோம்னு சொல்லி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காரு. எனவே அங்கே வந்து திமுகவுடைய இது வந்து உறுதி, வெற்றி உறுதின்னு தான் பார்க்கலாம்.
வெற்றி உறுதி தூத்துக்குடியை பொறுத்தவரை.
40 தொகுதியில் திமுக லீடில் இருந்தால் கூட கனிமொழி வந்து வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டதாகவே நம்ம பார்க்குறோம். ஏன்னா வீக்கான கேண்டிடேட், வீக்கான கட்சி எதிர்த்தாப்புல நிற்கிது. இப்போ வந்து போன டைம் அமமுக ஓட்டு போட்டாங்கல்ல, இந்த டைம் அந்த அமமுக ஓட்டு 75,000 ஓட்டு இருக்குல்ல, அதில் ஒரு 50,000 பிஜேபிக்கு 25,000 சேர்த்து திருப்பி 75,000 ஆயிரும்.
ம்
அக்கா வந்து 2,15,000 வாங்கினாங்க. யார்? தமிழிசை அக்கா.
ஆ
இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 1,20,000 ஓட்டு வாங்குவாங்க, டெபாசிட் போயிடும் அங்கே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை தான்.
ஓகே,
அதான் அமமுக வந்து கூட்டணியில் இருந்தாலும் அமமுக காரன்லாம் ஜிகே வாசனுக்கு போய் ஓட்டு போடுவானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க சரி கனிமொழிக்கே போடுவோம் அப்படின்னு கூட போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
போடுறது
இல்லைன்னா சுயேட்சையாக 4 பேர் போட்டி போடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது.
அவங்களுக்கு போட்டுடலாம்.
இப்படி தான் வந்து கனிமொழி அவர்களுடைய தொகுதி இருக்குது. அதனால் 40 இடங்களிலும் திமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 1, 2, 3 இடங்களில் கொஞ்சம் வீக்காக இருக்குது திமுக கூட்டணினா கூட அதில் ஸ்ட்ராங்காக ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா கனிமொழி போட்டியிடக்கூடிய தூத்துக்குடியை நம்ம பார்க்கலாம்.
ம் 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 தூத்துக்குடி தொகுதி. ஓகே, ஸோ தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி உறுதி அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். Okay sir, thank you so much sir. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.